என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நாளாகமத்தின் இரண்டாவது புத்தகத்தில் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில், கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள். கர்த்தர் யூதாவின் ராஜாவாகிய மனாசே எனப்பட்ட அந்த மனிதனை சீர்படுத்தவும் அவனோடு கூட ஒட்டுமொத்த யூதாவையும் தன் பக்கமாய் திருப்பிக் கொள்ளும்படிக்கும் தன் தீர்க்கதரிசிகள் மூலமாய் இடைப்பட்டார். ஆனால் அதை அவர்கள் கவனிக்காமலே போனார்கள் என்று சொல்லி வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் தன் வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட தொடர்ந்து இடைப்பட்டு கொண்டே இருப்பார். நம்மை உணர்த்தி காட்டுவார். நம்மை சீர்படுத்தும்படிக்கு, தனக்கு நேராய் திருப்பிக் கொள்ளும்படிக்கு, நீங்கள் எந்த இடத்தில் தவறினீர்களோ அதை சுட்டி காட்டி பேசுவார். எதற்காக தெரியுமா? குத்தி காட்டணுன்றதுக்காக அல்ல, சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக, தனக்கு நேராய் உங்களை திருப்பிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அன்றைக்கு மனாசேயும் யூதா ஜனங்களும் கவனிக்காமலே போனது போல இன்றைக்கும் பல பேர் கர்த்தருடைய வார்த்தைகளை கவனிக்கிறதே இல்லை. பிரசங்க வேலையில் நல்லா தூங்குவாங்க. இன்னும் சில பேர் பாருங்கள், பிரசங்கத்தை குறித்து அக்கறை எடுக்கவே மாட்டாங்க. அதோ பிரசங்கம் பண்ணிட்டு போகிறார், யாருக்கோ பேசுகிறார் என்பது போல இருப்பாங்க. கடமைக்காக போய் சபையில் போய் அமர்ந்து விட்டு திரும்பி வருவாங்க. அருமையான மகனே, அருமையான மகளே, தேவ செய்தி கொடுக்கப்படுகிற வேலை தான் மிக முக்கியமான ஒரு வேலை. அந்த வேலையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை மிக கவனமாய் கேளுங்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களோடு கூட தனிப்பட்ட முறையில் இடைபடுவார். அதே போல வேதத்தை எடுத்து வாசிக்கும் பொழுதும் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார். ஏனோ தானோ என்று வாசிக்கக்கூடாது, கவனத்தோடு கூட வாசிக்க வேண்டும். அந்த வசனங்கள் நம்மோடு கூட பேச ஆரம்பிக்கும். இதை கவனித்து பார்க்கும் பொழுது நாம் உணர்வை பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்போம். பாருங்கள், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களுக்கு உணர்த்துகிற காரியங்களை கவனித்து கேளுங்கள், கவனித்து பாருங்கள், சீர்படுத்த ஆரம்பியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.